அனைவருக்கும் வணக்கம். இன்று மிதுன ராசிக்கான தமிழ் புத்தாண்டு பலன்களை பார்க்கலாம். பனிரெண்டு ராசிகளில் மூன்றாவதாக இருப்பது mithuna rasi. பொதுவாக மிதுன ராசியில் பிறந்தவர்கள் எதையாவது சிந்தித்து கொண்டே இருப்பார்கள். அந்த சிந்தனைகளை செயல்படுத்தக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஆழ்ந்த சிந்தனை கொண்டிருப்பதால் மற்றவருக்கு அறிவுரை கூறுபவர்களாக இருப்பார்கள். அதேபோல் சூழ்நிலைக்கு தகுந்தவாறு தங்களை மாற்றிக்கொள்வார்கள். இவர்களுடன் நெருங்கி பழகுபவர் மட்டுமே இவர்களை புரிந்து கொள்ள முடியும். பிறர் துன்பத்தை தன் துன்பமாக நினைப்பவர்கள் நீங்கள். யார் உதவி என்று கேட்டாலும் உடனே செய்யக்கூடியவர்கள் mithuna rasi அன்பர்கள். மிதுன ராசியில் பிறந்தவர்கள் சுறுசுறுப்பாக பணியாற்றுபவர்களாக இருப்பார்கள். அதேபோல் mithuna rasi பெண்கள் என்று வரும்பொழுது அவர்களின் குணங்கள் நேர்மாறாக இருக்கும். mithuna rasi பெண்கள் எப்பொழுதும் தங்களின் கருத்துக்களை முன்னிறுத்த வேண்டும் என்று நினைப்பார்கள். ஆனால் புத்திசாலியாகவும் இருப்பார்கள். ஒரு வேலையை செய்ய பிறருக்கு ஒரு நாள் கால அவகாசம் தேவைப்படும் என்றால் இவர்களுக்கு ஒரு மணி நேரமே போதுமானது.
ஒரு
அந்த அளவுக்கு புத்திசாலியாக யோசித்து செயல்படுவார். இப்படிப்பட்ட குணநலன்களை கொண்டவர்கள்தான் மிதுன ராசிக்காரர்கள். ஏப்ரல் ஏழாம் தேதியிலிருந்து செவ்வாய் மிதுனத்தில் இருந்து பெயர்ச்சி செய்து கடக ராசிக்கு செல்கிறார். செவ்வாய் கடகத்தில் நீச்சமாகிறார். செவ்வாய் கடகத்தில் நீச்சமானாலும் கவலைப்பட தேவையில்லை. வரக்கூடிய ஏப்ரல் மாதம் பதினோராம் தேதி செவ்வாய் வர்க்கோத்தமம் பெற்று ராஜயோக பலன்களை கொடுக்க போகிறார். மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் அனுகூலங்கள் சேரக்கூடிய வருடமாக இருக்கும். பண வரத்து அதிகமாவதால் குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனை குறையும். மறைமுக எதிர்ப்புகள் நீங்கிவிடும். எந்த ஒரு செயலை செய்ய போகிறீர்கள் என்றாலும் அது உங்களுக்கு சாதகமாகவே முடியக்கூடிய ஒரு வருடமாக உள்ளது. விருப்பம் உள்ளவர்களுடன் சந்திப்பு ஏற்படலாம். உங்களுக்கு பிடித்தவர்களை கூடிய விரைவில் சந்திக்கப் போகிறீர்கள். உங்கள் ராசியில் சுக்கிரன் சஞ்சாரிப்பதால் வாக்கு நன்மையை தரப்போகிறீர்கள். உடலில் இருந்த அனைத்து பிரச்சனைகளும் நீங்கி உடல் ஆரோக்கியத்துடனும் தேக ஆரோக்கியத்துடனும் இருப்பீர்கள். தொழில் திட்டமிட்டபடி சிறப்பாக நடந்தேறும். எதிர்பாராத நன்மைகள் உண்டாகும். தக்க சமயத்தில் உதவி கிடைக்கும். தொழில் பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, கொடுக்கல் வாங்கலில் பிரச்சனை இது போன்ற அனைத்து பிரச்சனைகளும் நீங்கி உங்களுக்கு சாதகமான அமைப்பு உண்டாகும். உத்தியோகத்தில் இருக்கும் மிதுன ராசிக்காரர்கள் வேலை பளு, வீண் அலைச்சல் போன்ற எல்லா சுமைகளும் குறைந்து மகிழ்ச்சி உண்டாகும். முன்பு இருந்ததை விட பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைத்து வேலையில் எதிர்பார்த்த அந்தஸ்து கிடைக்கும்.
து.
கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். பிள்ளைகள் மூலமாக மகிழ்ச்சி உண்டாகும்.
அதேபோல் அவர்களால் உங்களுக்கு செலவும் ஏற்பட வாய்ப்புள்ளது. பயப்பட தேவையில்லை. mithuna rasi பெண்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கி முட்டுக்கட்டைகள் அனைத்தும் தடைகள் நீங்கி முயற்சி செய்து வந்த காரியங்கள் அனைத்தும் கைகூடும். கலைத்துறைகளில் mithuna rasi பெண்கள் ஆண்கள் இருந்து வந்தால் கண்டிப்பாக வெற்றி உண்டாகும். அரசியல் துறையில் தன்னம்பிக்கை உண்டாகும்.
மிதுன
mithuna ராசிக்காரர்கள் சிவபெருமானை கும்பிட்டு வர நினைத்த காரியம் கைகூடும்.
கணவன் மனைவி இடையே விட்டு கொடுத்து செல்வதால் குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். பிள்ளைகளின் முன்னேற்றத்தில் கவனம் செலுத்த வேண்டும். புதிய நண்பர்கள் அறிமுகம் கிடைக்கும். அதன் வழியே வெற்றி பாதை நோக்கி செல்வீர்கள்.
திருநாகேஸ்வரம் சென்று சுவாமியை வழிபட்டு வந்தால் அனைத்து காரியங்களும் கைகூடும். இந்த வருடத்திற்கான மிதுன ராசிக்கான பலன்களை பார்த்தோம். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.